முதலாவது சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு வசனங்கள்.
என் நாவினால் பாவம் செய்யாதபடி
என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு என் வழிகளை காத்து துன்மார்க்கர் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும்
நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன்.
கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன்.
நான் மௌனமாகி
நான் மௌனமாகி ஊமையனாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல்.
ஊமையனாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன்.
நெருக்கம் அனுபவிக்கிற காலத்திலே ஒரு தேவ பிள்ளை முதல்ல எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அமைதி. ஏன்னா தாவீதை சுற்றி அறுநூறு பேர் கையில கல் எடுக்கிறாங்க. அந்த அறுநூறு பேர்ல யாரும் இருந்தார்களாம்? ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதோடு நடந்து வந்த மனுஷரில் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமான எல்லாரும்.
அப்பொழுது தாவீதோட மனுஷர் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமான
அப்ப இந்த கூட்டத்துல நல்லவங்க மட்டும் இல்ல, பொல்லாதவங்க பேலியாளின் மக்கள்னா துன்மார்க்கத்துல துணிந்து நடக்கிறவர்கள். இந்த ஓப்பனி பினெகாசு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? பேலியாளின் மக்கள். ஒரு தெய்வ பயம் கிடையாது, துன்மார்க்கத்தில் துன்மார்க்கத்துல துணிகிற துணிகரம். அப்ப இந்த அறுநூறு பேர் கையில கல் எடுக்கிறாங்கல்ல, அறுநூறு பேரும் என்ன பேசிக் கொண்டார்கள்னா இவன் தான் காரணம், இவனாலதான் இவளாலதான் என்று சொல்லி கையில கல்லை எடுக்கும் போது தாவீது அந்த இடத்துல ஒரு வார்த்தை கூட பேசல. நான் பேச வேண்டிய இடம் மனிதர்களுடைய சமூகம் அல்ல, நான் பேச வேண்டிய இடம் என்னோடு பேசுகிறவரின் சமூகம். ஆமென். இந்த இடத்துல வார்த்தை உன்னெல்லாம் என் கூட வச்ச பாரு, நீ வந்த உன்னுடைய ஆரம்பம் எனக்கு தெரியாதா, நீ கடன்பட்ட. அந்த கூட்டத்தில் யாரெல்லாம் இருந்தாங்க? கடன்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. உன்னை என் கூட கூட்டினதுக்கு உனக்கு நான் போய் ஹெல்ப் பண்ண போனேன் பாரு. எந்த வார்த்தையும் விளம்பவில்லை. தாவீது சொல்ற, நான் மௌனமாகி ஊமையனா இருந்தேன். என்னுடைய அமைதியை பார்த்து என் கூட இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன வாயில நாக்கு இல்லையா, என்ன பேச்ச காணும். நான் மௌனமாகி ஊமையனா இருந்தேன். ஏன்னா நான் இப்பொழுது எந்த காலத்தில் இருக்கிறேன் என்றால் நெருக்கத்தின் காலத்தில் இருக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்யறதுக்கு ஒரு தேவ பிள்ளையனுடைய கிரியை என்பது ரொம்ப முக்கியமானது. நான் மௌனமாகி ஏன்னா இந்த இடத்துல தாவீது ஒரு வார்த்தை விட்டிருந்தா கூட அந்த வார்த்தை தான் பேச்சு பொருளாகும். அறுநூறு பேர் பேசுகிற வார்த்தைகள் விஷயமாகாது, அழைக்கப்பட்டவன் பேசுகிற வார்த்தை விஷயமாகும். நீங்க உங்க ஃபேமிலியே அதுக்கு சாட்சியா இருக்கும். உங்களுக்கு நிறைய பேசியிருப்பாங்க, ஆனா அந்த வழியில நீங்க பேசுற ஒரு வார்த்தை உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லப்படும். இவன் எனக்கு கை தூக்க சொல்லணும்னு தோணுது, வீட்டுல போய் கை தூக்கிக்கோங்க. இவன் இப்படி பேசிட்டா, இவன் இப்படி பேசிட்டா, இவன் இப்படி பேசிட்டா, இவன் இப்படி பேசிட்டா, புரியல நமக்கு. அவங்க அவங்களும் பேசினாங்கல்ல, இது நம்முடைய வாதம். அழைக்கப்பட்டவன் அவன் கையில காசு இல்லைனாலும் தரிசனம் உள்ள யோசேப்பு குழியில கடந்தாலும் அவனுக்கு இருபது வெள்ளிக்காசு மதிப்பு உண்டு. தரிசனம் உள்ளவன் குழியில கடந்தாலும் அவனுக்கு விலை உண்டு. ஆமென், ஆமென் சொல்றவன் நல்ல கையை தட்டி. எத்தனை பேர் சொல்றான் தரிசனம் உள்ளவன், நான் அழைக்கப்பட்டவன்.